வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, polimer செய்திகள் இருக்கு பார்த்தீங்களா? polimer செய்திகள் ஒரு நியூஸ் கார்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று கூட rahul gandhi அவர்கள் வயநாடுக்கு வந்து போயிருந்தாரு. நிலச்சரிவுல பாதிக்கப்பட்ட ஃபேமிலியை நேரடியாக சந்தித்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து கொடுத்திருந்தோம். பாஜக என்ன தெரியுமா கேள்வி கேட்டாங்க? வேலிடான கொஸ்டின் வந்து கேட்டாங்க. என்னன்னா, போன வருஷமே இஸ்ரோ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு அலர்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. என்ன அலர்ட் கொடுத்திருந்தாங்க? இந்தியாவிலேயே நிலச்சரிவு பாதிப்பு அதிகமாக, அபாயம் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஏழு மாவட்டங்கள் வந்து இருக்கு. அதுல wayanad பாத்தீங்கன்னா பதிமூணாவது பிளேஸ்ல இருக்கு. wayanad தொகுதியுடைய எம்பியாக யார் இருந்தது? லாஸ்ட் ஐந்து வருடம் rahul gandhi அவர்கள் இருந்தாரு. அவர் என்ன ஆக்ஷன் எடுத்தாரு? அந்த ரிப்போர்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அப்ப அவர் தான் எம்பி. வயநாட்டில் ப்ராப்பரான ஆக்ஷன் வந்து எடுத்திருக்க வேண்டியதானே, அதை ஏன் எடுக்க தவறினாரு அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புனாங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, கேரளாவுடைய ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன சொல்லியிருந்தாங்க தெரியுமா? வயநாட்டில் நாலாயிரம் நாலாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் ரொம்ப ஒரு அபாயமான ஒரு இடத்துல இருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுன்னா அந்த வீடுகள் கடுமையாக பாதிக்கப்படும். அதனால அந்த நாலாயிரம் பிளஸ் ஃபேமிலியை ரீலொகேட் பண்ணணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபதுலேயே கேரளாவுடைய ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி வந்து ரிப்போர்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனால் அதற்கு கேரளா கவர்மெண்ட்டும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல, வயநாடுடைய எம்பி rahul gandhi அவர்களும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு பாஜக ரெண்டாவது கேள்வி எழுப்புனாங்க. இது ரெண்டு. மூணாவது, ஜூலை இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு இந்த நான்கு நாட்கள் மத்திய அரசாங்கம் அலர்ட் வந்து பண்ணுச்சு. நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அலர்ட் பண்ணுச்சு. ஆனால் அதை ஸ்டேட் கவர்மெண்ட் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாரு. இது எல்லாத்தையும் சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி இதுக்கு வந்து rahul gandhi அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். ஒரு பிரச்சனை நடந்த பிறகு அங்கே போய் ஆறுதல் சொல்றது இதெல்லாம் இருக்கட்டும், பிரச்சனை நடக்கிறத தடுக்கிறது தானே எம்பியுடைய கடமை, முன்கூட்டியே தடுத்திருக்கணும்ல அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புனாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்ப நேற்று வந்து rahul gandhi அவர்கள் வயநாட்டில் வந்து rahul gandhi அவர்கள் பிரியங்கா காந்தி அவர்கள் போனாங்களா? பாஜக பார்த்தீங்கன்னா என்ன புகைப்படத்தை ஷேர் பண்றாங்கன்னா, முன்னாடி வந்து போட்டோகிராஃபர்ஸு, பின்னாடி வந்து கேமரா, எல்லா இடத்துலையும் கேமரா. வயநாட்டில் ஒரு போட்டோ ஷூட்டை வந்து rahul gandhi நடத்தியிருக்காரு. அவர் அங்கே போகாமல் இருந்திருந்தா கூட இந்த மீட்பு பணியெல்லாம் டக்கு டக்கு நடந்திருக்கும். அங்கே போய் அதனால மீட்பு பணியில வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இது மேலும் கொஞ்சம் சிக்கலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. மேலும் பாஜக என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, சேவா பாரதி அமைப்பை வந்து பாருங்க, ஆர்எஸ்எஸ் பாருங்க, டே ஒன்ல இருந்து களத்தில் நிற்கிறாங்க மீட்பு பணியில இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு மீட்பு பணியில ஆர்எஸ்எஸ் சேவா பாரதி அமைப்பு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதுதான் தன்னலம் இல்லாம எந்த ஒரு விளம்பரமே இல்லாம சேவை செய்யறது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, அதற்கு இந்திய கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்க இந்த டிபேட்டை பார்க்குறோம். இப்போ பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா? இஸ்ரோவுடைய தேசிய தொலைநிலை உணர்தல் மையம் இருக்காங்களே, அவங்க எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னேன்ல, இந்தியாவில் மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஏழு மாவட்டங்கள் வந்து நிலச்சரிவு ஏற்படுவதற்கான அபாயம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னு நூத்தி நாற்பத்தி ஏழு மாவட்டங்களை சொல்லியிருக்காங்களே, அதுல தமிழகத்திலிருந்து சில மாவட்டங்களுடைய பேர் இருக்குங்க. இதுதான் பெரிய ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. என்ன மாவட்டம் தெரியுமா? அந்த லிஸ்ட்டில் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராவது இடத்துல இருக்கு. மொத்தம் ஆறு மாவட்டங்கள், கோயம்புத்தூர், குமரி, நெல்லை, நீலகிரி, திண்டுக்கல் உட்பட்ட ஆறு மாவட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் பல இடங்கள் அபாயமிக்கவை, நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுன்னா பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க, இஸ்ரோ குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ பாஜக திமுகவை பார்த்து என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, கேரளாவை பார்த்து நம்ம வந்து சுதாரிச்சுக்கணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இப்போ எடுக்க வந்து ஆரம்பிங்க, பார்த்துக்கோங்க இஸ்ரோவுடைய ரிப்போர்ட் வந்து இருக்கு. இல்லை இப்போ எடுக்க ஆரம்பிக்கல அப்படின்னா ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா பாதிக்கப்படுவது மக்களாக தான் இருப்பாங்க. அதனால திமுக கவர்மெண்ட் உடனடியாக இதில் வந்து களமிறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு டிமாண்டை முன்வைக்க, இப்போ இந்த டாபிக்கு முக்கியமான ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜக ராகுல் காந்தி அவர்கள் போட்டோ ஷூட்டுக்கு தான் வந்து வயநாடுக்கு போயிருக்காரு அப்படின்னு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதுக்கு காங்கிரஸ் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.